ஆனால் உலகத்தில் எவராலும் மாற்ற முடியாத, மறுக்க முடியாத ஒரு உண்மை என்றால் அது மரணம், மௌத்து தான். எந்த மனிதனாலும் மரணத்தை கொண்டு இது மரணம் இல்லை, யாருக்கு மரணம் ஏற்படாது, ஒரு மனிதன் இப்படியெல்லாம் தன்னுடைய ஆயுள் காலங்களில், வாழக்கூடிய காலங்களில் இப்படி தன்னுடைய உடலை தயார்படுத்திக் கொண்டால் அவன் உலகம் முடியும் வரை இருப்பான் என்பதாக எவராலும் வாக்குறுதி அளிக்க முடியாது. ஏமாந்து வேலை செய்யலாம். ஆனால் மனிதன் பிறந்து விட்டால் அவனுக்கு இறப்பு நிச்சயம் என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் உலகத்தினுடைய நடைமுறைகளும் நமக்கு உண்மைப்படுகிறது. சகோதரர்களாக, எக்ஸ்பிரி டேட் நமக்கு பிக்ஸ் பண்ணியாச்சு. தாயினுடைய கருவறையிலிருந்து வரக்கூடிய அந்த நேரங்களிலே மேனாபச்ச ரேட் எப்ப நமக்கு கொடுத்துட்டானோ அல்லாஹ் தாலா எக்ஸ்பிரி டேட் இந்த அளவுக்கு தான் கொடுத்துட்டான். அப்ப மௌத்தை நோக்கித்தான் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார், வமா ஜஅல்னா லிபஷரின் மின் கப்லிகல் குல்த் அஃபஇன் மித்த ஃபஹும் காலிதுன். நபியே, நாம் எந்த ஒரு மனிதனையும் மரணம் இல்லாமல் படைக்கவில்லை. வமா ஜஅல்னா லிபஷரின், எந்த ஒரு மனிதனுக்கும் மௌத் இல்லாத தன்மையை கொடுக்கவே இல்லை. நீங்கள் அப்படி பார்த்திருக்கிறீர்களா? அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு முன்னால் நிரந்தர நித்திய வாழ்வை நாம் யாருக்கேனும் கொடுத்திருக்கிறோமா? அபைமித்த, நீங்கள் மரணித்து விடுவீர்கள், அவர்களும் நிரந்தரமாக இருப்பார்களா? அப்ப நிரந்தர வாழ்வு இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு பார்த்தா ஒவ்வொரு மனிதனும் ஓடிக்கொண்டிருக்கிறார். நேரத்தையும் காலத்தையும் பார்ப்பது கிடையாது. உலகத்தை சம்பாதிப்பதற்கு போட்டி போடுகிறோம். ஆனால் பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டு நன்மையை சம்பாதிப்பதற்கு போட்டி போடுவது கிடையாது. குர்ஆன் சொல்கிறது, ஜும்ஆ நாள் என்று வாக்கு சொல்லப்பட்டால் பள்ளியை நிரப்பமாக்குங்கள் என்பதாக குர்ஆன் ஹதீஸ். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதாக ஒவ்வொரு மஹல்லாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் நம்ம பார்த்தோம்னு சொன்னா, நாம இன்மையை நோக்கி போகிறோமா அல்லது மறுமையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ்விற்காக வாழ்கிறோமா அல்லது உலகத்திற்காக பயணிக்கின்றோமா? சகோதரர்களே, ரொம்ப கவலைப்படக்கூடிய விஷயம். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறார், நீங்களே மௌத்தாயிருவீங்க, உங்களுக்கு முன்னாடி நாம் யாருக்கு நிரந்தர வாழ்வு கொடுத்திருக்கிறோம்? குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு உயிரினமும் தன்னுடைய மௌத்தை, மரணத்தை சுவைத்தே தீரும். அப்ப நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் தந்திருக்கிறான். குறுகிய வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஏன் கொடுத்தார், எதற்காக கொடுத்தார்? என்னைக்காவது நம்ம சிந்திச்சிருக்கிறோம்? எதை எதையோ சிந்திக்கிறோம், எதையோ சிந்தனை செய்கிறோம், கண்டது கிடையத வந்து வர்றதை போறதை அம்பட்டு சிந்திக்கிறோம். ஆனா அல்லாஹ் ஏன் வாழ்க்கையை கொடுக்கணும்? கண்மூடி திறக்கிறதுக்குள்ள வயோதிகம் வந்துருது. அடுத்த கண்ணை மூடுறது கூட மூடி அவன் மறுமை வந்துருது. ரொம்ப குறுகிய வாழ்க்கை. சிறு எல்லா பருவத்தையும் கடந்து வந்திருக்கோம். தனியா வந்திருக்கிறோம், தனியா தான் போக போறோம். யாருக்கு முன்னாடி நிக்கிறோம் போறோங்கிறத நம்ம உணராம வாழ்கிறோம். ஒரு ஜனாதிபதி, ஒரு முதலமைச்சர், யாராவது கவர்னர் வர்றாருன்னா எவ்வளவு கண்ணியம், எவ்வளவு பயம். அந்த அதிகாரிகள் ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சிருவாங்களோ, இல்லாத சொல்லிடுவாங்களோ, அந்த உள்ளத்துல பயம் அவனுடைய உடம்புல தெரியும். வராங்க வராங்கன்னு சொல்றாங்க, எப்போ வராங்க? அடுத்த மாசம். அடுத்த மாசம் வர்றதுக்கு இந்த மாசத்துல இருந்து அவருக்கு வகுத்துல புளிய புளிய கரைக்க ஆரம்பிச்சு பயம் வந்துடும், ஒரு விதமான பீதி உண்டாகும், தயாராகும். அடுத்த மாசம் இத்தனாம் தேதி வர்றாரு, இந்த மாசத்துல இருந்து தயாராகிடுவார். என்ன செய்யலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணுவார், தன்னுடைய ஆக்குவேஷன் எப்படி செய்யணும். சகோதரர்களே, அது ஒன்றுதான். அதை விட பன்மடங்கு மனிதனுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டவனாக அல்லாஹ் இருக்கிறார். ரப்பல் இஸ்ஸத். அவனை சந்திக்க இருக்கிறோம். அவன் சந்திக்க அவனுடைய சந்திப்பு கண்டிப்பாக இருக்கு. அந்த அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் கேட்கின்ற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியுமா? அதற்கு நான் தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறேன். அல்லாஹ் தான் சொல்கிறான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், உங்களுக்கு மௌத் இருக்கு. வ நபலுவக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னத்தன். எனவே இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை உங்களுக்கு நாம் எப்படி ஆக்கி தந்திருக்கிறோம் சொன்னா, இதில் ஏற்படக்கூடிய இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் வரவாக இருந்தாலும் செலவாக இருந்தாலும் லாபமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருந்தாலும் எது உங்களுக்கு உங்களிடத்திலே தொடுகிறதோ அணுகிறதோ அவை எல்லாம் உங்களுக்கு நாம் ஃபித்னத்தன் சோதனையாக வைத்திருக்கிறோம். எல்லாமே சோதனை. மனிதனுடைய பிறப்பும் இறப்பும் இடைப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் அல்லாஹ் நமக்கிட்ட சோதனை. சோதித்து அதனுடைய முடிவு என்ன என்பதாக அல்லாஹ் சொல்கிறார், வ இலைனா துர்ஜஊன். எல்லாத்தையுமே நாம தான் கொடுக்கிறோம். எனவே நம்மிடத்தில் தான் உங்களுடைய முடிவு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். உங்களுக்குண்டான நிரந்தர முடிவு, வாழ்க்கை என்ன நடக்குது என்பதாக தெரிவதற்கு முன்பதாகவே முடிந்து விடுகிறது.
இதுல என்னென்ன நடக்கிறது, என்னென்ன விஷயங்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். சகோதரர்களை, நாம் வாழ்கின்ற இந்த குறுகிய வாழ்க்கை அல்லாஹ் எதிர்கொடுத்திருக்கிறான். ஒரு சோதனை களம்தான். அப்ப இங்கு ஏற்படக்கூடிய அத்தனை சோதனை களம்தான், எதுவுமே நிரந்தரம் இல்லை. சோதனையாக இரவலாக கொடுக்கப்பட்டது பிடுங்கப்படும், பறிக்கப்படும், இழக்கப்படும். எல்லா நிலையிலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பக்குவத்தை உருவாக்க வேண்டும் என்றால் மறுமையை நோக்கி, மௌத்துக்கு பிறகுண்டான வாழ்க்கையை நோக்கி இன்றைய காலகட்டத்தில், நிகழ்காலத்தில் நாம் பயணித்தோமே ஆனால் வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா நமக்கு லேசாக்கி தருகிறார். நம்ம ஓடுற ஓட்டத்தை பார்த்தா நமக்கு மௌத்தே வராத மாதிரி ஓடுறோம். நம்முடைய ஓட்டத்தை பார்த்தா, நம்முடைய சிந்தனையை பார்த்தா அல்லாஹ் அக்பர், மௌத்தே வராதது போல ஓடுறோம். நிரந்தர வாழ்க்கை இங்கே இருக்கும், நம்ம இங்கேயே கொடிகட்டி பறக்கிற மாதிரி, மௌத்தே இல்லாமல் நிரந்தர வாழ்க்கை வாழ்ற மாதிரி ஓடுறோம். ஒரு வீடு பத்தல ரெண்டு வீடு, ஒரு கார் பத்தல ரெண்டு கார், ஒரு இடம் பத்தல ரெண்டு இடம், ஒரு லட்சம் பத்தல ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சம் பத்தல மூணு லட்சம், அதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? இப்படி சதாவும் உலகத்தில் நோக்கிய சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த அடியான் என்ன செய்கிறான்? எனது செல்வம், எனது ஆற்றல், எனது அதிகாரம், எனது வளம், எனது வாழ்க்கை, எனது லைஃப் என்ஜாய்மெண்ட், இப்படியே பயணிக்கிறான். ஆனால் நிரந்தரமாக அவனுக்கு அவனிடத்தில் இருப்பது என்ன தெரியுமா? ஒய்மாலகு தலாஹி, மூன்றே மூன்று விஷயங்கள் தான். மா அகலவ அகனா, உண்டு கடித்தது. அவ் லபிச அகனா, உடுத்தி கிழித்தது. அவ்வாழ்த்தாக அசனா, எதை தான தர்மங்கள் செய்தானோ அதை முற்படுத்தினான், அதுதான். மா சிவாதாரிக பகுதாரிக வதாரிக லின்னாசி, இந்த மூன்றை கடந்து மற்ற எல்லாம் பிறருக்காக அவன் விட்டுச் செல்கிறான். அவன் அவன் உழைக்கின்ற உழைப்புகள் பிறருக்காக உழைக்கிறோம். எனது மனைவிக்காக, எனது வாரிசுக்காக, எனது குடும்பத்திற்காக, எனது அல்ல பிறருக்காக உழைக்கிறோம், தனக்காக உழைப்பது கிடையாது. இவ்வளவு அருள்வாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நியமத்துகளை கொடுத்துக் கொண்டே இருக்கிறான். என் எனக்கு கொடுத்த இந்த அருள்வாக்கியங்களை கருதி நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி, எனக்காக வேண்டி என்ன வாழ்க்கை வாழ்கிறேன்? கேள்வி கேட்கிறது எனக்கு கேட்டதான். என் பிள்ளைகிட்ட அல்லாஹ் கேட்க மாட்டான், என் மனைவிட்ட அல்லாஹ் கேட்க மாட்டான், என் மக்கள்கிட்ட அல்லாஹ் கேட்க மாட்டான், என்கிட்ட தான் கேள்வி கேட்பான். வஅம்மா பினிஅமத்தி ரப்பிக, சூரத் தகாசுர்ல வருது. சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். அன்றைய நாளில் அப்பட்டமாக சொர்க்கம் நரகம் எல்லாம் காமிக்கப்பட்டதற்கு பிறகு, அந்த மனிதனுக்கு அது தெளிவுபடுத்தப்பட்டதற்கு பிறகு அந்த மனிதனிடத்திலே கேட்கப்படும், சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம், நாம் உங்களுக்கு அருட்கொடை தந்திருக்கிறோமே, என்ன செஞ்சிருக்கிறது?
நன்றி உடையவனாக இருக்கிறாயா, நன்றி கெட்ட நிலையை ஏற்படுத்திக் கொண்டாயா? அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவுபடுத்திட்டான், இன்னல் இன்சான ரப்பி லகனூத், மனிதர்கள் எல்லாம் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக. இப்ப நாம அமல் செய்தால்தான், அமலின் பக்கம் வந்தால்தான் எப்பொழுது பள்ளிவாசல்கள் இன்னைக்கு பார்க்கிறோம், மண்டபங்கள் நிரம்புது, வழியுது. கடையில பார்த்தா மக்களுடைய கூட்டங்கள் அலைமோதுது. ஒரு பங்கனோ விழா கோலங்களிலோ பார்த்தோம் சொன்னா மக்கள் அலைமோதுகிறார்கள். ஆனால் பள்ளிவாசல பார்த்தா அந்த வக்துக்கு கூட ரொம்ப வறட்சி உடைய நிலையில் இருக்குது, செழிப்பே இல்லை. எந்த நோக்கத்திற்காக பள்ளி கட்டப்பட்டதோ பள்ளிவாசல்கள் அந்த நோக்கம் எல்லாம் பாழடைந்து பாழாகி கொண்டிருக்கிறது. அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. பணம், உலகம் சம்பாதிக்கணும், உலகத்துல கண்ணியத்தை தேடணும். அல்லாஹ் கண்ணியம் ஏண்ட இருக்குங்கிறேன், உயர்வு ஏண்ட இருக்கு, உனக்கு விடியல் ஏண்ட இருக்கு. அலைஸ சுப்ஹ பிகரீப், விடியல் உனக்கு அருகாமையில் நாம் வைத்திருக்கிறோங்கிறான் அல்லாஹ். எல்லாமே ஏண்ட இருக்கு, ஏண்டமா உனக்கு எல்லாமே தருகிறான் என்பதாக சொல்கிறான். நான் அவனை கடந்து மற்றவர்களிடத்துல ஓடுறேன். என்னை பார்த்து எல்லாரும் அறிவாளின்னு சொல்வீங்களா இல்ல கோமாளின்னு சொல்வீங்களான்னு தெரியல. நான் அல்லாஹ்வை கடந்து ஓடுகிறேன், அல்லாஹ்வை மறந்து ஓடுகிறேன், உலகத்தின் பக்கம் ஓடுகிறேன். எனக்கு மவுத்து இல்ல, நிரந்தர வாழ்க்கை, இது போன்ற கற்பனையோடு நான் ஓடுகிறேன். ஓடி அடைவதற்கு முன்பதாக மவுத்து வந்தது. சகோதரர்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் இப்னு சஅத் சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குன்னா மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹந்தகி ஹந்தக யுத்தத்துல, அகழ் போர்ல, அந்த யுத்தத்துல நாங்க இருக்கிறோம், அகழ் தோண்டி கொண்டு இருக்கிறோம். போக யோகி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பள்ளத்தை தோண்டி இருக்கிறார், தோண்டி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப நன்கொலு துறாக அந்த பள்ளத்தில் தோண்டப்பட்ட மலர்களை எல்லாம் நாங்கள் என்ன பள்ளத்திலிருந்து வெளியே கொட்டி விடுகிறோம். பசுருவினா எங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்தாங்க, எங்களை பார்த்தார். பார்த்துட்டு அல்லாஹ் துஆ செஞ்சாங்க. வார்த்தை அழகான வார்த்தை சகோதரர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு விளங்க வைத்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு சூழல், மக்காவிலெல்லாம் மதீனாவிலெல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய வெயிலெல்லாம் லேஸ், அங்க கடுமையான இருக்கும். அந்த வெயிலுடைய காலத்தில் அப்போதைய ஆடைகள் இல்லை, போதிய உபகாரணங்கள் எதுவுமே கிடையாது. நம்மள மாதிரி எல்லா தயாரிப்பும் செய்ய மாட்டாங்க. மழை காலம் வந்தா மழைக்கு தகுந்த மாதிரி ஆடைகள், குளிர்காலங்கள் வந்தா குளிருக்கு தகுந்த மாதிரி, வெயில் காலங்கள் வந்தா வெயிலுக்கு தகுந்த மாதிரி சீதோசன நிலைகளை ஏற்படுத்தி கொண்டு சுகபோகமாக வாழ்கிறோம். இந்த வாழ்க்கை சஹாபாக்களிடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல. ரொம்ப ஏழ்மையான நிலை, கடினமான வறுமை.
ஆயிஷா அம்மையார் அறிவிக்கிறார்கள், மூன்று முறை கடந்திருக்கிறோம், இரண்டு மாதங்களாக மூட்டப்படாத நெருப்பு, நெருப்பு மூட்டப்படாத அடுப்பில் நெருப்பு மூட்டப்படாதவர்களாக நபியின் குடும்பமாக நாங்கள் இருந்திருக்கிறோம். இந்த அளவுக்கு வறுமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில். மனதில் நினைத்தால் போதும் மறையோன் அல்லாஹ் தஆலா அத்தனையும் கொடுத்துருவான். ஆனால் உலகத்தை ஒருபோதும் நேசிக்கவில்லை. ஆனால் உலகமே கதி என்று அவருடைய உம்மத்தாகிய நாம் இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை எல்லாம் பார்த்து விட்டு சொன்னார்கள் அல்லாஹ்விடத்தில், அல்லாஹும்ம லா ஐஷ லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆகிரத். யா அல்லாஹ், வாழ்க்கை என்பது இவ்வுலக வாழ்க்கை அல்ல, அது வாழ்க்கையே அல்ல. வாழ்க்கை என்பது மறுமையுடைய வாழ்க்கை தானே. எப்படிப்பட்ட சூழ்நிலைங்க, சந்தோஷமா பஞ்சனையில உட்கார்ந்துகிட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சு சாப்பிட்டுட்டு ஒய்யாரமா உட்கார்ந்து என்னங்க துனியா, துனியால ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்ற வார்த்தை அல்ல அது. கடினமான வெயிலுடைய தாக்கம், இறை பாதையில போர் செய்வதற்காக, தீனை நிலைநாட்டுவதற்காக, வஹதானியத்தை ஏற்படுத்துவதற்காக, அல்லாஹ்விற்காக வேண்டி வறுமையோடும் பசி பட்டினியோடும் கஷ்ட நஷ்டங்களை அத்தனையும் அனுபவித்துக் கொண்டு வெயிலுடைய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழி தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள் கந்தக யுத்தத்தில். அப்ப சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாம் இழந்த பிறகு வர வேண்டும், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் மீது புகழ் வர வேண்டும். சும்மா நல்லா இருக்கிற நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது பெரிதல்ல. அல்லாஹ் ஒருவன் என்பதாக எல்லா சுகத்தையும் அனுபவித்து சொல்வது வஹதானியத் அல்ல. பிலால் ரலியல்லாஹு அவர்களை போன்று சொல்ல வேண்டும். அனைத்து துன்பத்தையும் அனுபவித்து சொல்லணும் அல்லாஹ் ஒருவன். துன்பம் அனுபவிக்காத நேரங்களில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதை விட துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சியை தூண்டுகிறது. பிலால் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்கல்ல, நல்லா சுகபோகமா நல்லா அத்தெல்லாம் ஜவ்வாதெல்லாம் ஆடைகள்லாம் அணிவிச்சுட்டு பிலால் ரலியல்லாஹு உட்கார்ந்துக்கிட்டு அஹத் அஹதுன்னு சொல்லல. கழுத்தில் கயிறுகள் இழுக்கப்பட்டு, கால்களில் சங்கிலிகள் கட்டப்பட்டு இழுக்கப்பட்டு போனார்கள். பாலைவனத்தினுடைய மணல்ல அந்த மக்காவினுடைய வீதிகள் எல்லாம் இழுக்கப்பட்டார்கள் சிறுவர்களின் மூலமாக. உடம்பெல்லாம் இரத்த காயங்கள், ரணங்கள். அந்த நேரத்தில் அவர்கள் அகதுன்னு சொன்னாங்க. அதனால தான் அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே பிலாலே, நம்ம பேரெல்லாம் அல்லாஹ் சொல்லுவானான்னு தெரியல, பிலாலே பூமியில எனக்காக வேண்டி நீ இந்த வாழ்க்கை வாழ்ந்தாய் அல்லவா, அந்த நேரத்தில் சொன்ன அந்த அகது என்ற வார்த்தை இப்போ சொல்லு.
அப்ப அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சி எந்த அளவுக்கு தூண்டிருக்கு, அந்த வார்த்தை எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு வந்திருக்கும். சகோதரர்களே, அதனால் தான் சொல்வது, துன்பம் நேரங்கள் என்ன நேர்ந்தாலும் சரி அல்லாஹ்வை புகழுங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். துன்பம் எந்த அளவுக்கு ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் இபாதத்தின் மூலமாக இணையுங்கள். ஆனா நாம நாம எப்படி இருக்கோம் தெரியுமா? நல்ல சந்தோஷமா இருந்தா ஜும்மா வர்றோம், கொஞ்சம் இதா இருந்தா ஜும்மா விட்டுறோம். தொடர்ந்து தொல்லைகள் துன்பங்கள் வந்த கஷ்டங்கள் வந்துச்சுன்னு சொன்னா பள்ளியே மறந்துடும். ஆனா அவங்க அப்படி அல்லங்க. துன்பங்கள் நேரக்கூடிய நேரங்கள் எல்லாம் பள்ளியின் பக்கம் திளைத்திருந்தார்கள், பள்ளியே கதியென்று இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தர்பார் இல்லையா? அல்லாஹ்வுடைய வீடு, நம்முடைய வீடு இல்லை, அல்லாஹ்வுடைய வீடு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆখিরাতি, வாழ்க்கை என்பது மறுமையுடைய வாழ்க்கை தானே ரப்பே, இந்த உலக வாழ்க்கை என்பது வாழ்க்கை அல்ல. எனவே பகவரில் அன்சாரி வல் முஹாஜிரத்தி, இந்த அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் நீ மன்னித்து விடுவாயாக என்பதாக துஆ செய்தார். என்ன கேட்கறாங்க? உலகத்தை கொடு, கஷ்டப்படுறாங்க, மட மாளிகையை கொடு, செல்வத்தை கொடு, ஆட்சியை கொடு, அதிகாரத்தை கொடு, சுகபோகத்தை கொடு. சேக்க அதெல்லாம் விட்டுரு. யாரெல்லாம் நாங்க பசி பட்டினியோட இருக்கிறோம், ஒரு ஒரு நேரம் உணவை கொடுன்னு கேட்கலாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கஷ்டமான சூழலிலும் கூட நபி கேட்டது என்னங்க? எல்லாம் உன்னை மன்னிப்பு கொடு, உனது மன்னிப்பை கொடு என்பதாக கேட்டார்கள். சகோதரர்களே, இதுதான் தூய வாழ்க்கை, நிரந்தர வாழ்க்கை. நாம் வாழ்கின்ற வாழ்க்கை எல்லாம் நிரந்தரத்தின் பக்கம் போவது கிடையாது. மௌத்துக்கு பிறகு உண்டான வாழ்க்கைக்கு தயாரிப்பு செய்யறோம்னா கிடையாது. மறந்துகிறோம், மறக்கக்கூடிய சூழல் நிறைய இருக்கு. அல்லாஹ்வை மறக்கக்கூடிய சூழல். பள்ளியிலே இருக்கிறோம், ஆனால் மனம் எல்லாம் துனியாவின் பக்கம் தான் இருக்குது. சகோதரர்களாக, எப்போ வேண்டுமானாலும் மௌத்து வரலாம். மரணம் யாருக்கு வேண்டுமானாலும் மௌத்து வரலாம். நான் வாலிபத்தோடு இருக்கிறேன், சௌகரியத்தோடு இருக்கிறேன், எனக்கு நோய் நொடி இல்லை, எல்லா ஸ்கேன் சென்டருக்கெல்லாம் போயிட்டேங்க, எல்லாம் எல்லா எல்லா எக்ஸ்ரே எடுத்து எல்லாம் எடுத்தாச்சு, கிளியரா இருக்கு உடம்பெல்லாம். சொல்ல முடியாது மௌத்து வரும்னு சொல்லுவாங்க. வயோதிகம் ஆயிட்டு அதனால நான் மௌத்தாக போறேன் அப்படிலாம் கிடையாது. பிறந்த குழந்தை இறந்து வருகிறது, என்ன செய்வது? கருவிலே கலைந்து விடுகிறது, என்ன செய்வது? வயிற்றில் இருக்கும்போது அல்லாஹ் மௌத்தா கொடுத்துறான். சகோதரர்களே, மௌத்து யாருக்கு வேண்டுமானாலும். அதனால்தான் பெருமா அல்லாஹ் தஆலா குர்ஆனில வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா வமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்லின் அன் தமூத. ஒரு மனிதன் எந்த பூமியிலே எப்பொழுது எந்த நேரத்தில் மௌத் ஆனது அவனுக்கே தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப மௌத்து நிச்சயிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதும் மறந்துடக்கூடாது.
அப்ப அந்த வாழ்க்கையில் என்ன அமல் செய்யும்? அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான், உலகம் நிரந்தரம் அல்ல. அல்வானு அல்மாலு வல் பனூன ஸீனத்துல் ஹயாத்துத் துன்யா. உலகத்தில் வாழ்க்கை இருக்கக்கூடிய செல்வங்களும் குழந்தைகளும் எல்லாமே உங்களுக்கு அலங்காரம், அவ்வளவுதான். அலங்கார வேலைப்பாடு கொஞ்ச நாள் இருக்கும், போயிடும். வல் பாகியாத்து ஸாலிஹாத்து நிரந்தரமாக இருக்கிறது நற்செயல்கள் தான். வல் பாகியாத்து ஸாலிஹாத்து கைரு இன்த ரப்பிக, உன் ரப்பின் புறத்திலிருந்து உனக்கு அதுதான் தகுதியானது. சவாபன கைரு மின் அமலன், நீ அல்லாஹ்விடத்துல நம்பிக்கை வைப்பதற்கும் ஆதரவு வைப்பதற்கும் அதுதான் தகுதி. என்கிட்ட கோடிக்கணக்கில் இருக்கு இன்ஷா அல்லாஹ், அதெல்லாம் நாளைக்கு மறுமையில நான் எடுத்துட்டு போய் மௌத்தாகும் போது என் கோடிக்கணக்கில் அப்படி எல்லாத்தையும் அமுக்குங்க, அடக்கம் பண்ணிட்டு நான் அப்படியே நான் மௌத்தாகக்கூடிய மௌத்தாகிறதுக்கு பிறகு மனுஷருடைய நேரத்துல யா அல்லாஹ் நான் இத்தனை பெர்சன்டேஜ் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன், இந்த சொத்தெல்லாம் வச்சுட்டு எனக்கு சொர்க்கத்தை கொடு, கொடுக்க முடியுமாங்க? சொன்னாங்க. காரூனை இறந்ததுக்கு பிறகு சொன்னாங்க. காரூன் கால அல்லதீன யுரீதுன ஹயாத்த துன்யா, உலகத்தை விரும்பக்கூடியவர்கள் சொன்னார்கள், யா லைத்தலனா மிஸ்லு மா ஊத்திய காரூன. என்ன ஒரு செல்வம், உலகத்திலே சொர்க்கத்தை கட்டினாங்க, இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உயர்வை போல எங்களுக்கு கொடுக்க கூடாதா? மிகுதா இன்னும் ஹல்லின்னு சொன்னாங்க, மிகப்பெரிய சொத்து செல்வத்தை உடையவர். ஆனால் மார்க்கத்துடையவர்கள் சொன்னார்கள், வைக்க வைலக வைஹக, உனக்கு நாசம் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது இருக்கிறது இதைவிட சிறந்தது, உயர்தரமானது, நிரந்தரமானது. அதை யார் அடைந்து கொள்வார்கள் தெரியுமா? யாருங்க அடைந்து கொள்வார்? யாருங்க அடைந்து கொள்வார்? வலா யுலக்காஹா இல்ல ஸாபிரூன், பொறுமையாளர்கள் தான் பொக்கிஷத்தை பெற்றுக் கொள்வார்கள். சகிப்பு தன்மை உடையவர்கள் தான் அல்லாஹ்வுடைய அருளுக்கு முழுமையாக சொந்தக்காரர்கள். அல்லாஹ்வுடைய அருள் வேண்டுமா? அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேண்டுமா? அல்லாஹ்வுடைய ரஹமத் வேண்டுமா? அல்லாஹ்வை சந்திக்கின்ற பாக்கியம் வேண்டுமா? பெருமானாரை காணுகின்ற அந்த அந்த கண்முன்னா காட்சி வேண்டுமா? நபியிடத்திலே பேச வேண்டுமா? நபியிடத்திலே முசாபா செய்ய வேண்டுமா? நாளை நாளை மறுமையாளிலே நபியுடைய கூட்டத்திலே எழ வேண்டுமா? நான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் அல்லாஹ்விற்காக வேண்டி அல்லாஹ்விற்கு மட்டும் நான் எதிர்பார்த்த வண்ணமாக, வேறு யாரிடத்திலும் எதிர்பார்த்த வண்ணமாக, அல்லாஹ்விடத்தில் முழுமையாக எதிர்பார்த்த வண்ணமாக, நான் அல்லாஹ்விற்காக வேண்டி பொறுமையுடையவனாக, யாரிடத்திலும் என்னுடைய கோபத்தை காட்டாதவனாக, சகிப்புத்தன்மையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ அதுபோன்று நான் வாழ்வேன். ஆனால் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ்வுடைய பொருத்தம்.
நம்முடைய வாழ்க்கை வெற்றி அடையும். மவுத் ஒரு பொருட்டல்ல, மவுத்துக்கு பிறகுண்டான வாழ்க்கை தான் மிகப்பெரியது. கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்க, நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கைக்கு இவ்வளவு ஓட வேண்டியது இருக்குதுன்னு சொன்னா நிரந்தரமான வாழ்க்கைக்கு எவ்வளவு ஓட்டங்கள் ஓடணும். ஒரு நாளை பொழுதை கழிக்க வேண்டும் என்றால் மனிதன் இருபத்தி நான்கு மணி நேரம் பத்தவில்லை என்கிறான், போதவில்லை என்கிறான். நிலையில்லாத இந்த வாழ்க்கைக்கு இப்ப நீண்ட நெடிய வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதற்காக என்ன ஓட்ட ஓடுகிறோம்? எல்லாரும் உட்கார்றோம், எல்லாருடைய உணர்வையும் உணர முடியுமா? எல்லாருடைய வேதனையை உணர முடியுமா? ஆயிரம் பேர் உறங்கினாலும் அவரவர் அவருடைய உறக்கத்தில் தான் உறங்க முடியும். அவரவருடைய உணர உணர்வைத்தான் உணர முடியுமே தவிர, அதுபோன்றுதான் நாம் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ்விடத்தில் நாம் தான் சொல்ல முடியும், நாம் தான் சொல்ல முடியும். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உக்ரா, யாருடைய சுமையும் பிறர் சுமக்க முடியாது. நம்முடைய சுமையை நாம தான் சுமந்தாகணும், நான் தான் பதில் சொல்லி ஆகணும். கேள்வி கணக்கு ஏண்டதான் அல்லாஹ் கேட்பான். நான் உலகத்தில் அந்த அதிகாரியாக இருந்தேன், இந்த அதிகாரியாக இருந்தேன், இந்த செல்வ சீமாட்டியாக இருந்தேன், தனவந்தராக இருந்தேன், உலகத்தினுடைய சுகபோகத்தில் இருந்தேன், உச்சத்தில் இருந்தேன், யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை அப்படின்னா கொடுக்க மாட்டேன். அல்லாஹ் அமல் செய்தாயா? அல்லாவிற்காக எனக்காக நீ இந்த உலகத்தில் வாழ்ந்தாயா? என்னிடத்திலே மட்டும் எதிர்பார்த்தாயா? நம்பிக்கையோடு இருந்தாயா? எனக்காக வேண்டி இந்த உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் தள்ளிவிட்டு புறமுதுகு விட்டு என்னையே கதியென்று நீ இருந்தாயா என்பதாக தான் கேட்பான். என் அன்பு சொந்தங்களாக, குறுகிய வாழ்க்கை வாழக்கூடிய நிலையில நாம் இருக்கிறோம். குறுகிய வாழ்க்கை எப்பொழுது வேண்டுமானாலும் மௌத்து வரலாம். ஆனால் அந்த மௌத் வருவதற்கு முன்பதாக என்னுடைய கடைசி நிலை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு கழிந்ததா? எப்படி சஹாபாக்கள் மௌத்துக்கு முன்னாடியே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை வாங்கி கொண்டார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் இடத்துல எந்த அளவுக்கு தன்னுடைய நிலையை சொன்னார்களோ, அந்த நபியுடைய காலங்கள் மட்டுமல்ல, சஹாபாக்களுடைய காலங்கள் மட்டுமல்ல, வலிமார்களுடைய காலத்திலும் அப்படித்தான். ஷேக் அபு அலி குத்துபாபி ரஹ்மத்துல்லாஹி மிக மிகப்பெரிய நாதாரம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறார். மௌத்தாகக்கூடிய நேரங்களை கலிமா சொல்லியவர்களாக, சொர்க்கத்தை பார்த்தவர்களாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தவங்களா உலகத்தில் இருக்கிறார். நாமல் தான் வாழ்கிறோம். என்ன வாழ்கிறோம்? நபியை பற்றி பேசுறோம், நபியை பற்றி சொல்றோம். ஆனா நபியுடைய சுன்னத்துகள் நம்ம இடத்துல இருக்கிறார், நபியுடைய வாழ்க்கை இருக்கிறார். யகூதிகள் நஸ்ரானியருடைய வாழ்க்கை வாழ்றோம், மஜூசிகளுடைய வாழ்க்கை வாழ்றோம், முஷ்ரிக்களுடைய குணங்கள்லாம் இருக்குங்க. நபியுடைய குணம் இல்லையே, நபியுடைய அகலாகத்து இல்லை, நபியுடைய அந்த தஅதீபன் ஒழுக்கம் நெறிமுறைகள் எதுவுமே இல்லை.
இப்ப எப்படி நபியை பார்க்க முடியும்? ஷேக் அலி முத்துபாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், மௌத்தாகக்கூடிய நேரத்தில் சொல்றார், இங்க பாருங்க, எனக்காக வானங்கள் திறக்கப்படுகிறது, சொர்க்கத்தினுடைய வாசல்கள் எல்லாம் சொர்க்கம் சொர்க்கங்கள் எல்லாம் அலங்கரிக்கப்படுகிறது, உயர்ந்த வானவர்கள் தூய்மையான வானவர்கள் என்னை அழைக்கிறார்கள், உயர்ந்த இடத்திற்கு வா என்பதாக சொல்லிக்கொண்டே கலிமா ஷஹாதத்தை முடிந்தவாறு அந்த வழி ஒளியுள்ளா போயிடும் மூட்டை. நம்முடைய நிலையும் அப்படித்தானே ஆகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் துஆ செஞ்சாங்க. வஹுஸ்னுல் ஹாத்திமா, என் முடிவை அழகானதாக்கித்தா என்பதாக. என் அன்பு சொந்தங்களே, ஆக நிரந்தர வாழ்க்கைக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒரு வாய்ப்பு தான், ஒரு அவகாசம், ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கிறது, அந்த வாய்ப்பை நழுவ விட்டுருக்கிறது. நம்ம கொடுத்திருக்கக்கூடிய இந்த சாதகமான இந்த வாழ்க்கை நேரங்களை நம்ம திட்டமிட்டு செய்யணும். அமல் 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 பக்கம் போகணும் ஒவ்வொரு நாளும் சரி. ஒரு நாள்ல நான் இருக்கிறேன்னு சொன்னா இன்னைக்கு ஷெடியூல் எதையோ போடுறாங்க, ஷெடியூல் போடுறாங்க, கால அட்டவணை போடுறாங்க, தொழில போடுறாங்க, குடும்ப வாழ்க்கையில போடுறாங்க. ஆனால் அமலுடைய விஷயங்கள்லாம் செய்யறாங்களா? ஃபஜர் இந்த ஒரு மாத காலம் ஐந்து வக்துகள் நான் சரியாக தொழுதேனா? இமாம் ஜமாத்தோடு இருந்தேனா? முன்பின் சுன்னத்துகள் தொழுதேனா? தஸ்பிஹாத்துகள் காலை மாலையுடைய தஸ்பிஹாத்துகள் பூர்த்தி செய்தேனா? குர்ஆன் தர்ஜுமாவை நான் ஓதி பார்த்தேனா? குர்ஆனை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஓதி இருக்கிறேன்? இன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை என்ன நான் ஃபாலோ பண்ணியிருக்கிறேன்? என்னுடைய அன்றாட வாழ்க்கையில நபியுடைய குணங்கள்ல நேற்று இந்த குணம் இல்லை, இன்னைக்கு நான் நபியுடைய இந்த குணத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன், நாளைக்கு நான் என்ன நிலை ஏற்படுத்தணும்? இப்படி அமலுடைய சிந்தனை எல்லா நேரங்களிலும் இருந்தால்தான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். ஒரு சோதனை வரும், மௌத்து வரைக்கும் சோதனை வரும், சோதனை வராத வரணும்னு சொல்ல முடியாது. நோய் வரும், கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த சோதனையில் வெற்றி காண்பது நபியுடைய சுன்னத்துகள், நபியுடைய வாழ்க்கை வழிமுறைகள், நபி காட்டி தந்த அழகிய அந்த நெறிமுறைகளின் மூலமாகத்தான் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அத்தகைய ஒரு தூய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் வலிமார்களும் அவுலியாக்களும் இறைநேச செல்வர்களும் நமக்கு என்ன வாழ்ந்து காட்டினார்களோ அத்தகைய தூய தூய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் தாலா கபூலியத்தாக ஆக்குவானாக. நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் அல்லாஹ் தாலா அங்கீகாரத்தை தருவானாக. எதை சொன்னமோ எதை கேட்டமோ அதன் விளங்கி அமல் செய்யக்கூடிய நற்சிந்தனை அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.